இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு மனைவிமார்கள்ட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை. பெரிய பெரிய முதலாளிகளுடைய நிலைமை அதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு பகல் எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வின் பக்கம் மக்கள் அழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஓய்வே கிடையாது. அல்லாஹ் திருமறையில சொல்லுவான், இரவுல நின்று வணங்குங்கள், இல்லை இரவுல நின்று வணங்குங்கள். பகல்ல பெருமானாருடைய வேலை என்ன? இன்னலக ஃபின்னஹாரி சபஹன் தவீலா. பகல்ல மக்கள்கிட்ட சுற்றி திரிஞ்சு அல்லாஹ்வுடைய தீனை சொல்றது பகல்ல வேலை. இத்தனை வேலைகளுக்கு மத்தியிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் அசருக்கு பிறகு தன்னுடைய 9 மனைவிமார்ட்டையும் போயிட்டு வருவாங்க. அசருக்கு பிறகு எல்லா மனைவிமாருடைய வீட்டுக்கும் போவாங்க. இது பெருமானாருடைய தொடக்கம். ஒரு பக்கம் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது, அல்லாஹ்வை வணங்குவது, இத்தனை பணிகள் இருந்தாலும் அசருக்கு பிறகு பெருமானார் எல்லா மனைவி வீட்டுக்கும் போவாங்க. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன? காலையில் நாம் வேலைக்கு போகிறப்பையும் பரபரப்பாக தான் போகிறோம். ராத்திரி வந்தால் அசந்து படுத்துறோம், மனைவிட்ட பேசக்கூட நேரம் இல்லை. கொஞ்சமாவது பேசிகிட்டு இருந்தோம், இப்போ அதுவும் கிடையாது. படுக்கைக்கு வந்த பிறகு இவன் ஒரு பக்கம் திரும்பி ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறான், அவன் ஒரு பக்கம் திரும்பி ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறான், நடுவில் குழந்தை அது ஒரு ஃபோனை பார்த்துட்டு இருக்குது. இதுதான் இன்றைய உலகத்தினுடைய யதார்த்தம். குடும்பங்களுடைய நிலை என்ன? இந்த மொபைல் போன்கள் அல்லாஹ்வுடைய நினைவு மட்டுமல்ல, கணவனை விட்டு மனைவி பிரிச்சிருச்சு, மனைவி விட்டும் கணவனை பிரிச்சிருச்சு, குழந்தைகள் பெற்றோர்களுக்கு மத்தியிலான உறவு பிரிச்சிருச்சு. அவ்வளவு ஃபித்னாக்கள் குழப்பமாக இந்த போன்கள் ஆயிடுச்சு.